தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தை மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டிலிருந்து ஒரு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தைரியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நினைவில் நகர போகிறார். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சூரிய பகவான் இருப்பார். அந்த வீட்டில் செவ்வாய், புதன், சுக்கிரனுடைய இணைவு, கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் இணைவு. ஐ நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு, பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சனி பகவான். கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் குரு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருப்பார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய கோச்சாரம், தை மாதத்துடைய கோச்சாரம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் என்ன அப்படின்னா நம்முடைய பிஸ்னஸில் ஒரு சில நல்ல லாபங்கள், நல்ல ஒரு சூழல்களை நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் எட்டில் வந்து குரு பகவான் இருக்கிறார். அப்போ எட்டில் இருக்கக்கூடிய குரு பொதுவாக வந்து அவர் முழு சுப கிரகம். அப்போ ரெண்டு குடையவன் எட்டில் அமர்ந்து எட்டாவது வீட்டு தனிச்சையாக நின்றாலும் கூட அந்த ரெண்டு குடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் எட்டில் அமர்ந்து எட்டு குடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாவது வீட்டில் இணைகிறது செவ்வாயோட இணைவில். அந்த வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறுவார், உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுவார். அப்போ கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபகரமான சூழல் உண்டு. ரொம்ப நாள் வராத பணங்கள் வந்து சேரும். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க முடியவே முடியல, கடனை வாங்கிட்டீங்க, கட்டவே முடியல அப்படிங்கிற பணத்தை நீங்கள் கட்டுவீங்க. அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியடில் பிஸ்னஸில் புதிய உத்திகளை கையாளுவீங்க. பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் அது வந்து எப்படி டெக்னிக்கலாக பண்ணுறோம், எப்படி ஸ்மார்ட்டாக பண்ணுறோம்னு ஒன்று இருக்குது. பட் அது கூட அந்த யோக பலன் அப்படிங்கிறது ஆக்டிவானதாக மட்டும்தான் நமக்கு அந்த வருமானங்கள் அப்படிங்கிறது போதிய அளவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். யார்கிட்டையுமே நம்ம வந்து கையை க கையை காட்டி வந்து எனக்கு சரியில்லைன்னு சொல்கிறதுக்கோ, அல்லது வந்து நம்மகிட்ட கடன் வாங்குறதுக்கோ, அல்லது என்னால் ஒன்றுமே முடியலன்னு சொல்கிறதுக்கோ இல்லாமல் வழி இல்லாமல் நம்ம அப்படியே மூவ் ஆகிட்டே இருப்போம். வேலை வந்துகிட்டே இருக்குங்க, வருமானம் வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு ஓடிட்டே இருப்போம். அப்போ அந்த நிலை வரணும்னா அது யோகம் முக்கியம். அப்போ இந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாதம் நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் கரெக்டான முறையில் பூஸ்ட் பண்ணிங்கன்னா பண வரவுகள் ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வேலையில் ஏதாவது பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்கீங்க, வேலையில் இருக்கிற இடத்துல எனக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, சக ஊழியர்கள் டார்ச்சர் பண்ணுறாங்க, கொலீக்ஸ் ரொம்ப கூட பயணிக்கிறோம், ரொம்ப மாதிரி பிரச்சனை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து வெளியே போகிறதுன்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நேரம் உகந்த நேரமானா தாராளமாக உகந்த நேரம் தான். வேலை விடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல, வேலையை விடலாம். ஆனால் பட் வேலையை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். வேறு வேலை கிடைச்சா மட்டும் வேலையை விடுங்க. வேலையை விட்டுட்டு வீட்டில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் புதிய வேலையை தேடுறதுங்கிறது சரியாக வராது ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டைம் பீரியடில் அயல்நாடு தொடர்பு, அரசு சார்ந்த அனுகூலங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூரியனுடைய அந்த மகரத்தில் அமர்ந்து உத்தராயண இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சூழல் ஏற்படும். அரசு சார்ந்த அனுகூலமாகட்டும், அயல்நாடு சம்மந்தப்பட்ட ஒரு தொடர்புகளாகட்டும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.
ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மன உளைச்சலாகவே இருக்கிறீங்க. எதை செய்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே கம்மியாகும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங், கருத்து வேறுபாடெல்லாம் ரொம்ப கம்மியாகும். பிரிந்த காதலர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு, பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த தடுமாற்றங்கள், ஃபேமிலிக்குள்ளே ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கிறீங்க. ஒரு வீடு வாங்கணும் ஆசை இருக்குது, செயல்படுத்த முடியல. மனைவி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, இதை எதுவுமே பண்ண முடியல. கணவர் ஒரு ஐடியா பண்ணுறாரு, மனைவி தடை பண்ணுறாங்க. இப்படி நிறைய தடைகள் இருந்துகிட்டே இருக்குது. வீட்டுக்குள்ளேயே தடை இருக்கும். ஏன்னா இப்போ வெளியே யாராவது தடை சொல்கிறது கூட வேறு, வீட்டுக்குள்ளேயே ஒரு காரியத்தை செய்யும்போது தடை பண்ணும் பொழுதுன்னா அது தடை தான். தடைன்னு வந்துச்சுன்னா அது தடை தான். ஒரு காரியத்துக்காக தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எங்கே போகிறோன்னு கூட கேட்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா அது ஒரு தடை மாதிரி தான். எங்கே போகிறேன்னு கேட்கும்பொழுது ஒரு தடை மாதிரி. ஏன்னா அதை கேட்டுட்டு அது ஏதாவது உங்க வேணாம் அப்படின்னா அது ஒரு தடை மாதிரி. அதனால தான் அந்த காலத்தில் அப்படி சொல்கிறது. அப்போ ஒரு தடைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள் இல்லாத அளவுக்கு இருக்கணும். அப்போ அதுக்கு டைமிங் வந்து ஒத்துழைக்கணும். அப்போ தான் யார் வாயிலிருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வராது. அப்போ இந்த மாதிரியான காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அதிகரிக்கும். ஃபேமிலினால் ஒரு சப்போர்ட்டுகள் நல்லாயிருக்கும். தந்தை வழி உறவுகள்னால் வரக்கூடிய சில ஆதாயங்கள் நன்மைகள் ஏற்படலாம். அதே மாதிரி தாய் வழி உறவுகள் மூலியமாக சில நன்மைகள், தாய் மாமன் தாய் வழி உறவுகள் மூலியமாக சில மகிழ்ச்சி சந்தோஷங்கள் ஏற்படலாம். உறவினருக்குள்ளான பகைகள் விலகிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சகோதரர்கள் சகோதரிகளான நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருத்து வேறுபாடு, சொத்து நாள் வந்து கருத்து வேறுபாடு வருது. எனக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப அன்னோன்யமாக இருந்த அண்ணன் தம்பி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கல்யாணத்துக்கு அப்புறம் மாற்றங்கள் வருவதற்கான காரணம் என்னென்னா மனைவி மக்கள்களை பொறுத்து அந்த கிரகங்களுடைய வேலைகள் செயல்படும். ஏன்னா இன்றைக்கி கணவர் மனைவி அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அவங்க தனிப்பட்ட ஜாதகம். அப்போ மாற்று பலன்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த பிரிவினைகள் அப்படிங்கிறது இந்த குடும்ப ஒற்றுமைகளை வந்து பார்த்திங்கன்னா பிளவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பிளவுகள் கம்மியாகும். ஏன்னா செவ்வாய் வந்து உச்சம் பெற்று தைரியஸ்தானத்தில் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறதுனால சகோதரருடைய ஒற்றுமை அதிகரிக்கும், சகோதரன் சகோதரிகளான ஒற்றுமை அதிகரிக்கும். ஃபேமிலிக்குள்ளான பாண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது அதுக்கான பேச்சுவார்த்தை, கல்யாணத்துக்கான முயற்சி, திருமணம் பண்ணுறதுக்கான முயற்சி அல்லது அதுக்கான பேச்சுவார்த்தை, இது எல்லாமே இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சிறப்புற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எட்டில் குரு பலன் இருக்கிற, எட்டில் குரு இருந்து குரு பலன் இல்லாதனால ஒரு மாதிரி மைனூட்டாக அடை அலைச்சல் இருக்கும், தடைகள் இருக்கும். பட் இருந்தாலும் ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த நேரம் வந்து இந்த மூட்டு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து வந்து தாடை வலி, இந்த பல்வலிகள்லாம் கொஞ்சம் இந்த டைமில் தை மாதத்தில் கொஞ்சம் அவதிப்படுவீங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், கண் கோளாறு, காதில் பார்த்திங்கன்னா சீர் வெளியிறது, காது வலி, இந்த மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதனுடைய அறிகுறிகளை தான் தெரிஞ்சுதான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. அசால்ட்டாக இருக்க வேண்டாம். மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது. நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா அந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்புற நல்ல மாதமாக இருக்க போது தைரியமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கான பலன்களை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். சார் என்னுடைய தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்களை அடையிறேன், எதனால் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி விரக்தியாகவே இருக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறத பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே நம்முடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு பொறுத்து இந்த விதிசாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய லக்னம், அதே மாதிரி ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை, புத்தி, அதோடைய யோக பலன் என்ன, இப்போ வந்து எந்த மாதிரியான யோக திசை நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் வீடு எட்டாம் உடைய திசை வந்துச்சுன்னு வச்சு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு அல்லது லக்னாதிபதி திசை நல்ல இடத்துல இருந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அல்லது உச்ச பலத்தோடு இருந்து அந்த திசாபுத்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் அது யோக பலனாக கனெக்ட் ஆகும். அப்போ அந்த யோக பலனாக கனெக்ட் ஆகக்கூடிய திசை எப்போ வருது, உங்களுடைய லைஃப்பில் எப்போ கஷ்டங்கள் தீரும்? எங்கள் தந்தையார் கஷ்டப்பட்டாருங்க, எங்கள் தாத்தா தாய் என்னோட பாட்டன் முன்னோட்டர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, இல்லை அது அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க, ஏன் நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன், இப்படி நிறைய கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். நம்மளுடைய லைஃப்பில் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம், ஆனால் பட் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் விரக்தியாக இருந்துட்டு இருக்குங்கிற கேள்விகளும் இருக்கும். இப்பேற்பட்ட நிலவரம் உங்கள் ஜாதகத்து அடிப்படையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். Date of birth, time and birth place இருந்துன்னா நம்ம ஜாதகம் டீட்டெயிலாக நம்ம எடுத்துடலாம். அப்படி ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அல்லது வந்து அந்த ஜாதகம் உங்கள்கிட்ட தெளிவாக இல்லை அப்படின்னாலுமே டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு ஜாதகம் எடுத்துக்கிட்டுங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கான பிறப்பு யோகம் என்ன, அதில் என்ன மாதிரி யோகங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது முன்வழி கர்மாக்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா, அல்லது இப்போ நடைமுறை கர்மாக்களுடைய சிக்கல்களில் கர்மாவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்களா? ஏன்னா இந்த கர்மகாரகன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சனியுடைய வீக்னஸ் ஏதாவது இருக்கா, அல்லது வந்து உங்களுடைய தனிப்பட்ட யோகங்கள் இன்னும் வேலை செய்யவே இல்லையா, எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகும், என்ன இப்போ திசை புத்தி நடக்குது, அதுக்கான செயல்பாடு என்ன, அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறவராக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு அடிமை தொழில் செய்கிறீங்க அல்லது வந்து வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து வெற்றி, விருத்தி, விருத்தின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகம் நீங்கள் வந்து நம்ம சைடில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, அதை சேவ் பண்ணிக்கிங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஆன்லைன் மூலம் நம்ம ஜாதகம் கூட பார்த்துக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேர்லேயே வரலாம். நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேர் வரனாலும் வரலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அதை கரெக்டான முறையில் எந்த நேரத்தை யூஸ் பண்ணி அடுத்த கட்ட நகருக்கு போகிறங்கிறது மிக முக்கியம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பிரார்த்தனையோட அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.